Hello everyone, welcome to Art Creation. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாருக்குமே ரொம்பவும் ஹெல்த்தியான இலைகளை சேர்த்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு சாதம் வச்சிடணும். சாதத்துக்கு தேவையான அளவு அரிசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கஞ்சி செய்யும் போது சிகப்பு அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. நான் இன்றைக்கி நாலு கரண்டி அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இதை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துருவோம். இப்போது வாஷ் பண்ண அரிசியை வந்து நம்ம ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். எல்லா அரிசியையும் சேர்த்து இதுக்கு வந்து தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வழமையாக சாப்பிட்ற சாதம் அளவை விட இது வந்து கொஞ்சம் குழஞ்ச தன்மையாக இருக்கணும். ஸோ நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மூணு பூண்டு சேர்த்துக்கிறேன் நான். மூணு பல்லு பூ இல்லைன்னா நாலு பல்லு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கிறலாம் தேவையான அளவு. இது எல்லாத்தையும் சேர்த்து ப்ரெஷர் குக்கரை மூடி விசிலை போட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் இதை நம்ம வேக வச்சுடுவோம். அடுத்ததாக நான் இன்றைக்கி கஞ்சிக்கு சேர்த்துக்க போகிற இலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக எடுத்துக்கோங்க, காஞ்சது சேர்த்துக்காதீங்க. அதே மாதிரி இது ஹாத்தாவாரி, இதுலேயும் உடலுக்கு தேவையான நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கிறேங்க. இதையும் வந்து எடுத்திருக்கேன் நான். இது ரெண்டையும் வந்து ஒவ்வொரு இலையாக தனித்தனியாக பிச்சு எடுத்துடலாம். இந்த ஹாத்தாவாரியில் இருக்கிற அந்த காம்பு இருக்குல்ல, அதில் வந்து சக்கைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதை சேர்த்துக்காமல் நம்ம இலைகளை மட்டும் சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி தனித்தனியாக இலைகளை உடைச்சி எடுத்துக்கிறலாம். கருவேப்பிலையும் ஹாத்தாவாரியும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிடுவோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா அடிக்கணும் இதை. இப்போது இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் இலைகள் தேவைன்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதுலேயே நீங்கள் வல்லாரை சேர்த்துக்கிறலாம், அப்புறம் பொன்னாங்கண்ணி சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி நிறைய இலைகள் இருக்குது கஞ்சி செய்கிறதுக்குன்னு. முருங்கை இலை சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கிறலாம். நான் இன்றைக்கி இது ரெண்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம அடித்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. நான் ரெண்டு தடவை அடித்து எடுத்திருக்கேன் இதை. இதை வந்து நம்ம ஒரு வடி வச்சு இந்த சாறு எல்லாத்தையும் வடித்து எடுத்துருவோம்.
இந்த மாதிரி ஒரு வடியில் இல்லைனாக்கா சுத்தமான ஒரு துணியில் வச்சு நீங்கள் இதை வடித்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து சக்கைத்தன்மை இருக்கும், அதனால் நமக்கு கஞ்சி குடிக்கும்போது அது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இதை நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் ஒன்று வச்சு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரில் ஒரு தண்ணி மாதிரி கிடைக்கும் இதோட சாறு. இப்போ நம்ம சாதத்தை பார்த்துடலாம். சாதம் வந்து சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள், நல்லா குழஞ்சி சூப்பராக இருக்குது. இப்போது இதில் வந்து போட்ட வெள்ளைப்பூடும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போது இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம ஆற வச்சிடுவோம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கிரைண்டரில் போட்டு அடித்து தேங்காய் பால் கொஞ்சம் ஒரு கப் போல் தேங்காய் பால் எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி வடித்து ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்சுருக்கோம்ல சாதம், அதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இது இதை வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து பிளெண்ட் பண்ண போகிறோம். நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க, சூடோட மிக்சி ஜாருக்கு போடாதீங்க. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிடலாம். இப்போது கஞ்சி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம கஞ்சி செய்ய எடுத்து வச்சுருக்க பாத்திரத்தில் வந்து இந்த சாதத்தை நம்ம பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ண சாதத்தை கொட்டிடுவோம். இப்போது இதில் வந்து நம்ம அரைச்சி சாறு எடுத்தோம்ல அந்த இலைகள், அந்த இலை தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக தேங்காய் பாலையும் இதில் சேர்த்துடலாம். தேங்காய் பாலையும் சேர்த்துக்கோங்க. இதோட உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறலாம். மிளகுத்தூளையும் சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணோம்ல சாதம், அது வந்து நல்லா இந்த தேங்காய் பால் இலைச்சாறு இது ரெண்டுலையும் வந்து நல்லா கரைஞ்சி வாட்டரி ஆகிற வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் என்ன மாதிரி கரைஞ்சி இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, லேசாக அடுப்பில் வச்சு சூடாக்கணும். இந்த இலை கஞ்சி வந்து இந்த சாரெல்லாம் ஊற்றி அப்படியே குடிக்கிறது தான் நல்லது. இருந்தாலும் அந்த பச்சை வாசனை இருக்கும் அப்படின்றதுக்காக இதை வந்து லேசாக அடுப்பில் வச்சு சூடாக்கி, ஜஸ்ட் சூடாக்கி மட்டும் எடுத்துருவோம். கொதிக்க வைக்கக்கூடாது. இதில் வந்து இந்த க்ரீன் கலர் தன்மை தான் ஸ்பெஷலே. இது வந்து நல்லா சூடாகி கொதிச்சிருச்சுனாக்கா ஒரு ஜாதி கலருக்கு ஆகிடும். ஸோ அது வந்து அவ்வளோ பார்க்க அழகாக இருக்காது. ஸோ இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கொதிச்சிடாமல் லேசாக சூடாக வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான திக்கான கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதை வந்து காலையிலேயே நீங்கள் சாப்பிட்றது வந்து உங்கள் உடம்புக்கு நல்லது. இது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தைகளுக்குமே ஹெல்த்தியான ஒரு மார்னிங் போரிஜ்னு சொல்லலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது வந்து கிழமையில் ஒரு ரெண்டு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். இது வந்து சூப்பரான ஒரு பலனை தரும் உங்கள் உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே நேரம் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.